வணக்கம். இந்த உலகத்துல மிகவும் எடை கூடிய ஒரு பொருள் நம்ம மனசுதான். தேவையில்லாத பல நினைவுகளை சுமக்கிறதால. ஆமாங்க, ஒருத்தர் ஒரு குருஜியை பார்த்து, சாமி எனக்கு எப்ப பார்த்தாலும் தேவையில்லாத ஏதாவது நினைவுகள் வந்துகிட்டே இருக்குது, என்னால நிம்மதியா இருக்க முடியல, ஒரு ஃப்ரீயா இருக்க முடியல, நான் என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு. அப்ப அவரு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு ஒரு டீ டம்ளர் எடுத்து அவரே அவர் கையால டீயை ஊத்துறார். டம்ளர் நிறைஞ்சு கீழே சிந்துது டீ. உடனே இவன் சொல்றான், என்ன குருஜி டீ தான் நிறைஞ்சு போச்சு, அந்த டம்ளர் நிறைஞ்சிருச்சு, நீங்க திரும்ப ஊத்துறீங்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாராம், இதே மாதிரி தான் அளவுக்கு அதிகமா மனசுல வந்து தேவையில்லாத பல விஷயங்களை உள்ள போட்டீங்கன்னா இதே மாதிரி தான் உங்களை சுத்தின எல்லாமே அசிங்கமான விஷயமா தான் தெரியும், ஒரு நிம்மதி இருக்காது அப்படின்னு. அப்ப அவன் சொல்லியிருக்கான், ஐயோ நான் வேணும் நான் பண்றேன், எனக்கே தெரியாம அந்த நினைவெல்லாம் வருது, தேவையில்லாததை நான் சிந்திக்கிறேன் அப்படின்னு. அப்ப அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பக்கத்துல ஒரு குளம் ஒண்ணு வந்திருக்கு, அங்க கூப்பிட்டுட்டு போறாரு. கூப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு பாத்திரம் கொடுக்குறாரு. அந்த பாத்திரத்தை கொடுத்து இந்த தண்ணி குளத்துல இருந்து தண்ணி இதுல நிரப்பி திரும்ப அந்த குளத்திலேயே கொட்டணும் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு கோவம், நம்ம ஒரு இதுக்கு என்ன செய்யன்னு கேட்டு வந்தா இவர் என்ன இதை பண்ண சொல்றாரே அப்படின்ட்டு, ஆனால் எதிர்த்து பேச முடியாதுன்னு சொல்லிட்டு போய் அதே மாதிரி தண்ணியை நிரப்புறாரு, திரும்ப கொட்டுறாரு, நிரப்புறாரு, கொட்டுறாரு, இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஸ்டார்டிங்ல வந்து அவருக்கு எப்பவும் போல மனசுல வந்து அந்த ஒரு நினைப்பு வந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரை மறந்துட்டார், எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு அந்த தண்ணியை நிரப்புறது கொட்டுறது அதையே அந்த கவனத்திலே இருக்கிறார். அப்போ குரு வந்திருக்கிறார். வந்து இப்போ உங்களுக்கு ஏதாவது மாற்றம் தெரியுதா அப்படின்னு. அப்போ அவன் சொன்னானா, ஆமா, இந்த வேலையை செய்யும் போது ஆரம்பத்துல எனக்கு ஒரு மாதிரி குழப்பமான நினைவுகள் வந்தது, அதுக்கப்புறம் அது போயிடுச்சு, நான் இந்த வேலையில கவனமா இருக்கேன் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாராம், சும்மா உட்கார்ந்து எதையாவது சிந்திச்சா தேவையில்லாததெல்லாம் வரதான் செய்யும். ஏதாவது ஒரு உருப்படியான வேலையை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொன்னாராம். இனம், மதம், மொழி, நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி.